பார்த்தீங்கன்னா புரோட்டாவுக்கு சால்னா செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னா முந்திரி ஒரு பத்து, கசகசா ஸ்பூன் எடுத்து ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கா அரை மூடியில் பாதி தே மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் க சோம்பு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், இதெல்லாம் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வரமிளகாய், பட்டை, கிராம்பு ரெண்டு, சோம்பு ஒரு பத்து மிளகு, இது இதை அரைச்சிக்கோங்க. இது இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டை, அன்னாச்சி பூ, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை. தாளிச்சிட்டு ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம் ஒரு நாலஞ்சு வெங்காயம், அப்புறம் ஒரு நாலஞ்சு தக்காளி, இதெல்லாம் போட்டு எப்படி செய்யணும் காமிக்கிறேன். புரோட்டாவுக்கு பார்த்தீங்கன்னா சால்னாலாம் அரைச்சாச்சு. குக்கரை வச்சுக்கோங்க. நீ எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடாகட்டு. பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்கிறதெல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கலாம். எண்ணெய் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வணங்குறதோட ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் வணங்கினோட தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டு தக்காளி வணங்குற கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வணங்கிட்டு இன்னும் இந்த அளவுக்கு வணங்கிடுச்சு. இந்த மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா மிளகா அரைச்ச பேஸ்ட் சேர்த்திக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். பேஸ்ட் ஊற்றி இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு போட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம். நீ பார்த்தீங்கன்னா முந்திரி சின்ன வெங்காயம் அரைச்ச பேஸ்ட்டு போட்டுக்கலாம், ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் பச்சை வாசனை போக வரைக்கும் வணக்கிக்கலாம். நீ குழம்பு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஜாரை கழுவி ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் அதோட தண்ணி சேர்த்துக்கலாம். நீ குழம்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இன்னைக்கு குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு இறக்குனீங்கன்னா புரோட்டா குழம்பு ரெடி.
பார்த்தீங்கன்னா மூணு விசில் விட்டு விசில் அடங்கிருச்சு. குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா புரோட்டா சால்னா ரெடி. சூப்பராக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சுட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.